எல்லோருக்கும் நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் கிடைத்திருக்கலாம். பட்டியல் சாதியிலே இருக்கிற எங்களுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பிறந்த பிறகுதான் சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க முடிந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஐநூறு வீடுகள் இருந்தாலும் ஆயிரம் வீடுகள் இருந்தாலும் ஒரு சாதாரண ரவுடி கும்பல்கள் உள்ளே வந்து சர்வசாதாரணமாக சாதியை சொல்லி திட்டுவிட்டு நம்மை தாக்கிவிட்டு மிக சாதாரணமாக அவர்களால் வெளியேற முடியக்கூடிய ஒரு காலம் இருந்தது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்த பிறகு எங்கள் வீதிக்குள்ளே எங்களை எதிர்த்து விட்டு எவனும் உள்ளே வருகிறான் என்று சொன்னால் அவன் சுதந்திரமாக வெளியே செல்ல முடியாது என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், அடங்கவரு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி என்கின்ற முழக்கத்தை சேரிகளிலே முழங்க செய்த ஒப்பற்ற தலைவன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். எங்களுக்கெல்லாம் அண்ணன் திருமாவளவன் போராடி கொண்டிருக்கிறார். ஒற்றை குடிசையிலும் நாங்கள் சுதந்திரமாக உறங்க முடிகிறது, சுதந்திரமாக நடமாட முடிகிறது என்று சொன்னால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார் என்கின்ற ஒரு ஆறுதல் எங்களை இன்றைக்கு தலைநிமிரச் செய்திருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே பெரியாரு கலைஞரைத்தான் திரும்ப திரும்ப இந்த சனாதன சக்திகள் தாக்கிக் கொண்டே இருப்பாங்க. இன்னைக்கு பெரியாரும் இல்ல, கலைஞரும் இல்ல. ஆனால் பெரியாரையும் கலைஞரையும் சேர்த்து எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு சனாதன சக்திகளால் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார் என்று சொன்னால், பெரியாரையும் கலைஞரையும் போல சனாதனத்திற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய தலைவர் தமிழகத்திலே அண்ணன் எழுச்சி தமிழர் தான் என்பதை நாம் சொல்லவில்லை, இங்கு இருக்கிற சனாதன கும்பல்கள் சொல்கிறார். நம்ம எதிரிகள் எப்படி தீர்மானிக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியம். இங்க இருக்கிற ஹெச் ராஜா நமக்கு என்ன சர்டிபிகேட் கொடுக்கிறாருங்கிறதா முக்கியம். ஹெச் ராஜா அண்ணன் திருமாவளவன் தான் விஷக்கிருமி என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர்தான் விஷத்தை முறியடிக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் என்பதற்கு அவர் சான்று. தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியவில்லை என்பதை பிஜேபி உணர்கிறார். எனவே பெரியாரை அம்பேத்கரை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இருவரையுமே தமிழர் அல்ல என்று சொல்லிவிட்டு சில சங்கிகளுக்கு கைக்கூலியாக இருப்பவர்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் மறைமுகமாக கால் பதிக்க துடிக்கிறார்கள். பெரியார் இல்லை என்று எண்ணிவிடாதீர்கள், அம்பேத்கர் இல்லை என்று எண்ணிவிடாதீர்கள், கலைஞர் இல்லை என்று எண்ணிவிடாதீர்கள். மூன்று பேரையும் ஒன்றாக கொண்டு எங்கள் தலைவர் திருமாவளவன் இருக்கிறார். சனாதன சக்திகள் தமிழகத்திலே கால் பதிக்க முடியாது.
தோழர்களே, அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மணிவிழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் அவர்களை வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை என்றாலும் கூட வாழ்த்துவதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை வாழ்த்துவதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அண்ணன் குடந்தை அரசன் அவர்களை நான் முதலில் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன், பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு பாராட்டுறதுக்கு மனசே வராது. நம்ம ஆளுகள்ல ஒருத்தர் மேல இருந்து அவரை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளுறதுக்கு தான் நம்ம பெரும்பாலும் நினைப்போம். ஒருத்தரை ஒருத்தர் அங்கீகரிக்கிற அந்த போக்கு, ஒருத்தரை ஒருத்தர் அந்த பாராட்டுகிற சிந்தனை அவ்வளவு எளிமையா வராது. அண்ணனை பாராட்டுகிற அந்த சிந்தனை வந்ததற்காகவே அண்ணன் குடந்தையரசன் அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே எனக்கு முன்னால் ஏராளமான தலைவர்கள் பேசினார்கள். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை பற்றி பாராட்டுகிற நிகழ்ச்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் நாள் கணக்கில் அல்ல மாதக்கணக்கில் பேசிக்கொண்டே போகலாம். அவ்வளவு ஆளுமை மிக்க ஒரு சிறந்த தலைவராக அண்ணன் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நாட்டிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்ததாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. ஆனால் பட்டியல் சாதியிலே வாழுகிற மக்களை பார்த்து கேட்கிறோம் என்று சொன்னால், பட்டியல் சாதி மக்களிலே இருக்கக்கூடிய ஒரு இளைஞரை பார்த்து கேட்கிறோம் என்று சொன்னால், நாற்பத்தி ஏழு காலகட்டத்தையும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வருகிற காலகட்டத்தினுடைய அந்த இடைப்பட்ட காலம் இருக்கிறதே, அந்த காலம் வரை சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாத தலைமுறையாக இருந்தது. எல்லோருக்கும் நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் கிடைத்திருக்கலாம். பட்டியல் சாதியிலே இருக்கிற எங்களுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பிறந்த பிறகுதான் சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க முடிந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நிதர்சனமான உண்மை. ஐநூறு வீடுகள் இருக்கக்கூடிய குடும்பங்கள் வசிக்கக்கூடிய முகாம்கள் இருக்கிறது, தெருக்கள் இருந்திருக்கிறது. ஆயிரம் வீடுகள் கும்பலாக வசிக்கக்கூடிய வீதிகள் இருந்திருக்கிறது. ஆனால் ஐநூறு வீடுகள் இருந்தாலும் ஆயிரம் வீடுகள் இருந்தாலும் ஒரு சாதாரண ரவுடி கும்பல்கள் உள்ளே வந்து சர்வசாதாரணமாக சாதியை சொல்லி திட்டுவிட்டு நம்மை தாக்கிவிட்டு மிக சாதாரணமாக அவர்களால் வெளியேற முடியக்கூடிய ஒரு காலம் இருந்தது. ஐநூறு வீடுகள் இருந்தாலும் ஆளுமை இல்லாத காலகட்டத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்த பிறகு எங்கள் வீதிக்குள்ளே எங்களை எதிர்த்து விட்டு எவனும் உள்ளே வருகிறான் என்று சொன்னால் அவன் சுதந்திரமாக வெளியே செல்ல முடியாது என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், அடங்கவரு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி என்கின்ற முழக்கத்தை சேரிகளிலே முழங்க செய்த ஒப்பற்ற தலைவன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். மலையூர் மம்பட்டியான்னு ஒரு படம், இதுல ஒரு பாட்டு வரும், காட்டு வழி போற பெண்ணே கவலைப்படாத, மம்பட்டியான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே
பட்டியல் சாதியில் இருக்கிற ஒற்றை குடும்பம், ஒற்றை குடும்பம், ஒரு காலத்தில் ஐநூறு வீடுகள் ஆயிரம் வீடுகள் இருந்தாலும் அஞ்சு நடுங்கிய காலம். இன்றைக்கு ஒற்றை குடும்பம் இருந்தாலும் ஒற்றை குடிசை இருந்தாலும் அந்த குடிசையும் சுதந்திரமாக இருக்கிறது என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் அண்ணன் திருமாவளவன் போராடி கொண்டிருக்கிறார். ஒற்றை குடிசையிலும் நாங்கள் சுதந்திரமாக உறங்க முடிகிறது, சுதந்திரமாக நடமாட முடிகிறது என்று சொன்னால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார் என்கின்ற ஒரு ஆறுதல் எங்களை இன்றைக்கு தலைநிமிரச் செய்திருக்கிறது. இதெல்லாம் பட்டியல் சாதியில பிறந்திருக்கிறவனுக்கு தான் அந்த உணர்வு தெரியும். அது ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு விடுதலை காற்றை சுவாசிக்க செய்த பெருமை அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தான் உண்டு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே பல தலைவர்கள் இருந்தாலும் கூட குறிப்பாக பெரியார் பன்முனை தாக்குதலுக்கு ஆளாக்கப்படக்கூடிய தலைவர். பெரியாருக்கு பிறகு கலைஞர் பன்முனை தாக்குதலுக்கு ஆளாக்கப்படக்கூடிய தலைவராக இருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே பெரியாரு கலைஞரை தான் திரும்ப திரும்ப இந்த சனாதன சக்திகள் தாக்கிக்கொண்டே இருப்பாங்க. இன்னைக்கு பெரியாரும் இல்லை, கலைஞரும் இல்லை. ஆனால் பெரியாரையும் கலைஞரையும் சேர்த்து எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு சனாதன சக்திகளால் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார் என்று சொன்னால் பெரியாரையும் கலைஞரையும் போல சனாதனத்திற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய தலைவர் தமிழகத்திலே அண்ணன் எழுச்சி தமிழர் தான் என்பதை நாம் சொல்லவில்லை, இங்கு இருக்கிற சனாதன கும்பல்கள் சொல்கிறார். ஏன்னா நம்மை நம்மை எதிரிகள் எப்படி தீர்மானிக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியம். இங்க இருக்கிற ஹெச் ராஜா நமக்கு என்ன சர்டிபிகேட் கொடுக்கிறாருங்கிறதா முக்கியம். ஹெச் ராஜா அண்ணன் திருமாவளவன் தான் விஷக்கிருமி என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர்தான் விஷத்தை முறியடிக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் என்பதற்கு அவர் சான்று. எனவே இங்கு இருக்கக்கூடிய சனாதன சங்கிகள் தமிழகத்திலே கால் பதிக்க துடிக்கிறார்கள். பெரியார் இல்லை என்று எண்ணிவிடாதீர்கள், அம்பேத்கர் இல்லை என்று எண்ணிவிடாதீர்கள், கலைஞர் இல்லை என்று எண்ணிவிடாதீர்கள். மூன்று பேரையும் ஒன்றாக கொண்டு எங்கள் தலைவர் திருமாவளவன் இருக்கிறார். சனாதன சக்திகள் தமிழகத்திலே கால் பதிக்க முடியாது. நீங்கள் கால் பதிப்பதற்கு பல்வேறு சூழ்ச்சிகளை இங்கே முன்னெடுக்கலாம். இங்கே பிஜேபி கால் பதிக்கிறதுக்கு பல சூழ்ச்சிகளை முன்னெடுக்கிறான், முடியல. இப்ப சுருக்கமா என்ன சொல்றான், அம்பேத்கரையும் பெரியாரையும் தான் தமிழ்நாட்டில் நாம் கால் பதிக்க முடியவில்லை என்பதை பிஜேபி உணர்கிறான். எனவே பெரியாரை அம்பேத்கரை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இருவரையுமே தமிழர் அல்ல என்று சொல்லிவிட்டு சில சங்கிகளுக்கு கைக்கூலியாக இருப்பவர்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் மறைமுகமாக கால் பதிக்க துடிக்கிறார்கள்.
பெரியார் தமிழர் இல்லை என்றால் யார் தமிழர்? பெரியார் இந்த மண்ணிலே விதை போடவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை என்றைக்கோ சனாதன கும்பல்கள் கைப்பற்றியிருப்பார்கள். எனவே அந்த அடிப்படையிலே சனாதன சக்திகளை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், சமூக நீதி உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால், அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய சித்தாந்தத்தை மிக நேர்த்தியாக முன்னெடுக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிற வரை, அவரோடு நாங்கள் இருக்கிற வரை நிச்சயமாக சனாதன சக்திகளை இங்கே கால்பதிக்க முடியாது என்பதை சொல்லி, அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை பொறுத்தவரை ஒரே செய்திதான். இன்னைக்கு இந்தியா முழுவதும் பட்டியல் சாதி மக்கள் பறந்து விரிந்து கிடக்கிறார்கள். எல்லா மாநிலத்திலும் அங்கங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சாதி மக்களுக்கு ஒரு தலைவர்கள் உருவாகிறார்கள். அந்தந்த மாநிலத்திலே தலைவர்களாக இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஏன் ஐயா பஸ்வான் போன்ற பெரும் ஆளுமை மிக்கவர்கள் எல்லாம் வட மாநிலங்களிலே மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கிற பட்டியல் சாதி மக்களுக்கு எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் கூட நெருக்கடியின் அடிப்படையிலே ஒருவேளை அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகப்பட்டு மறைமுகமாகவும் நேரடியாகவும் சனாதனத்திற்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் இந்தியாவிலேயே சனாதனத்தை ஏற்றுக்கொண்டு பல தலைவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். சனாதனத்தை அனுசரித்து பல தலைவர்கள் முதலமைச்சராக கூட வந்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு முதலமைச்சர் பதவியோ சட்டமன்ற பதவியோ எனக்கு தேவையில்லை, சனாதன எதிர்ப்பு தான் எனக்கு மிக பிரதானமானது என்று சொல்லி சமா சனாதனத்திற்கு எதிராக சமரசம் இல்லாமல் போராடி தமிழகத்திலே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களையும் பெற்ற ஒரே கட்சி இந்தியாவிலேயே இருக்கிறது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இன்றைக்கு வரைக்கும் சனாதனத்தால் நெருங்க முடியாத ஒரு தலைவராக இருக்கிறார். அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அண்ணன் மாத்திரம் சனாதனத்திற்கு ரேசாக கண்ணசைத்தால் அவர் முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. ஆனால் எனக்கு முதலமைச்சர் பதவியை விட சனாதன எதிர்ப்பு தான் பிரதான பிரதானமானது என்று ஆயுள் முழுவதும் அம்பேத்கரை போல பெரியாரை போல சனாதனத்தை எதிர்த்து போராடுகிற ஒரு ஒப்பற்ற தலைவராக விளங்குகிற அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எத்தனை பாராட்டுகள் வைத்தாலும் அது தகும் என்று சொல்லி வாழ்க பல்லாண்டு. அண்ணன் இருக்கிற வரை அம்பேத்கரியம் பாதுகாக்கப்படும், அண்ணன் இருக்கிற வரை பெரியாரியம் பாதுகாக்கப்படும், அண்ணன் இருக்கிற வரை மார்க்சியம் பாதுகாக்கப்படும். அம்பேத்கரியம் பெரியாரியம் மார்க்சியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷமாக இருக்கிறார் என்று சொல்லி அவரை பாதுகாப்போம், சமூக நீதியை வென்றெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.